ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Norway யில் சம்மர் ஸ்டார்ட் ஆயாச்சு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ எங்கே பார்த்தாலும், எந்த ரோடை பார்த்தாலும் ஃபுல்லாக பூக்கள் தான் பூத்து குலுங்குது. இப்போ நாங்கள் ஜஸ்ட்டு த்ரோ பேக் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு ரோசா பூ இருக்குல்ல, பூத்து கிடக்குது. ரொம்ப குண்டு குண்டு ரோசா பூவாக உங்களுக்கு காட்டி தர்றேன் வாங்க.
തോന്നലായി, കണ്ടിട്ടും കണ്ടിട്ടും പോരാതായി. തൊട്ടപ്പോൾ ആത്മാവിൽ തേൻ നിറഞ്ഞു, പൂ പോലെ നീ വിരിഞ്ഞു. ഉള്ളിൽ ഒളിച്ചൊരു മോഹമെല്ലാം കള്ളത്തരങ്ങളുടെ തുള്ളികളായി കണ്ട നേരം കൊണ്ടലായി, കൊണ്ടലിൽ മിന്നലായി. മിന്നൽ വള കയ്യിലിട്ട പെണ്ണഴകേ, എത്തിത്തൊടാൻ എത്തുകില്ല മാറിവില്ലാണു നീ. മിന്നൽ വള കയ്യിലിട്ട പെണ്ണ.